கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் எட்டாம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனம். அப்போது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். மத்தேயு நற்செய்தியாளர் அவர்கள் எட்டாம் அதிகாரத்திலே ஒரு குஷ்டரோகி இயேசுவினிடத்திலே ஓடி வந்து பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாகு சுத்தமாக்கும் என்றார். இந்த குஷ்டரோகி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற மனிதனாக பார்க்க முடிகிறது. பணிந்து கொண்டார், அதையும் அவன் செய்கிறான். இயேசுவினிடத்திலே இந்த பலவீனம் சுகமாகும் என்றும் நம்புகிறான். அப்போ சித்தமுண்டா, உமக்கு சித்தமுண்டா, உமக்கு சித்தமானால் அப்படி என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக காணப்படுகிறது. ஆண்டவரே என்று அழைக்கிறான், பணிந்து கொள்ளுகிறான், இவரால் சுகம் தர முடியும் என்றும் நம்புகிறான். ஆனால் இவன் பயன்படுத்துகிற வார்த்தை உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க ஆண்டவரே என்று ஒரு சந்தேகத்தின் வார்த்தையை ஏற்படுகிறதை பார்க்கிறோம். பிறகு அவன் சுகம் பெறுகிறான், தொடுகிறார், சுகம் பெற்றுக் கொள்ளுகிறார். ஆனால் இதே நிலைமை இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஜெபம் செய்கிறார்கள், ஆலயத்துக்கு செல்லுகிறார்கள், ஆண்டவரால் எல்லாம் ஆகும் கூடும் எனும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் எப்படி இந்த குஷ்டரோகி உமக்கு சித்தமானால் என்ற அந்த சந்தேகப்படுகிறானோ அதே சந்தேகம் இப்போது இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கிறது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் ஓர வஞ்சனை செய்கிற ஆண்டவர் அல்ல. அவர் பாரபட்சம் காட்ட மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நாம் நலமுடன் வளமுடன் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம்.
அதை உணர்ந்த கிறிஸ்தவர்களாக ஆண்டவருக்கு எப்போது நாம் சுகம் பெறுவது, நலம் பெறுவது ஆண்டவருடைய சித்தம்தான் அப்படி என்ற ஒரு விசுவாசம், விசுவாசத்தின் ஆழம் நமக்கு இருக்க வேண்டும். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய சித்தத்தை சந்தேகப்படாமல் முழுமையாக விசுவாசிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.